Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவுகள் வீட்டில் எல்லோரும் எப்படி தெரியுமா? பணம் இருந்தால் கூப்பிடுவார்கள், பணம் இல்லை என்றால் பேசக்கூட தயங்குவார்கள். பணத்தை வைத்துதான் உறவுகள் அனைவருமே பழகுவார்கள். இது உனக்கு முன்பே தெரிந்த விஷயம்தான். இது நான் உனக்கு சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பது கிடையாது. ஏற்கனவே உனக்கு எல்லாமே தெரியும். உறவுகள் என்றால் உன்னிடம் எப்படி பழகுகிறார்கள், காசு இருக்கும் பொழுது உன்னிடம் எப்படி பழகுகிறார்கள், இப்பொழுது எப்படி பழகுகிறார்கள் என்பது உனக்கு எல்லாமே தெரிந்த விஷயங்கள்தான். நான் சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பது கிடையாது. மிக மிக எப்பொழுதுமே எது நீ பேசினாலும் மூஞ்சி கொடுத்து பேசாமல், எப்பொழுது நீ பேசினாலுமே உனக்கு மதிப்பு கொடுக்காமல் மரியாதை கொடுக்காமல் உன்னிடம் எதுவுமே இல்லை என்று அவர்களுக்கு தெரிந்து அதை வைத்தே நீ எதற்கு இருக்கிறாய் என்று அவன் எப்பொழுதும் உன்னை குத்தி குத்தி காட்டி உன்னை தினமும் எப்பொழுதெல்லாம் நீ பார்க்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை கஷ்டப்படுவது படுத்துவது போலவே அவன் பேசுவான். அப்பொழுது உன் மனசோ உன் முகத்தை இனிமேல் பார்க்கவே கூடாது. நாம் சாதாரணமாக பேசினால் கூட ஏதோ ஒரு சண்டைக்கு வருவது போலவே இவன் பேசுகிறானே என்ற ஒரு கவலை உன் மனதிற்குள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. என்னுடைய குழந்தையே, எந்த ஒரு நிலையிலும் உனக்கு நான் ஒன்று சொல்கின்றேன். எந்த ஒரு நிலையிலும் கவலைப்படவே படாதே. ஏதோ ஒரு வழி நான் உனக்கு காட்டுவேன். அதே போல உனக்கு யாராவது ஒருவன் ஏதாவது ஒரு இடத்தில் அசிங்கப்படுத்தினாலோ அவன்தான் வேறொரு இடத்தில் அசிங்கப்படுத்துவேன். அவன் உன்னை எப்படி பார்க்கிறான்? ஏழையாக பார்க்கிறானா? உன்னை பணம் இல்லாதவனாக பார்க்கின்றானா? அதே போல அவனையும் நான் ஆக்குவேன். இது நான் உனக்கு ரகசியமாக சொல்கின்றேன். இப்போதைக்கு யாரிடமும் இதை பற்றியும் நான் சொல்கிறேன். இதை பற்றி யாரிடமும் நீ பகிர வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். சற்று நான் என்ன சொல்கிறேன், என்ன செய்ய போகிறேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் மட்டுமே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றால் அதை சொல்வேனே. யாருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கப் போகிறது, உன்னை துன்புறுத்தியவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன் என்றாலும் உனக்கு சொல்வேன். காரணமெல்லாம் உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். இப்பொழுதும் உன்னை பார்த்தால் எப்பொழுது கோபமாக பேசுவது உனக்கு என்ன தெரியும்? வீட்டில்தான் இருக்கின்றாயா, வேறு எதுவும் செய்யவில்லையா? இப்படியே அசிங்கமாக பேசி பேசி உனக்குள் உன்னை தாழ்வு மனப்பான்மையாக ஆக்கிவிட்ட எல்லோரும் இப்படி பேசுகிறார்கள். எப்படி பேசுகிறார்கள் என்று உன்னை நீயே குறை கூறும் அளவுக்கு அவன் ஆக்கிவிட்டான். நீ சரியாக இருந்தாலும் நீ எங்காவது போகும் பொழுது மற்றவர்களை உன்னை தாழ்வாக பார்க்கும்பொழுதுதான் உனக்கு இன்னுமுமே மனம் உன்னை இன்னும் குறைவாகவே எடை போடும். ஏற்கனவே நீ உன்னை குறை கூறிக்கொண்டு தான் இருக்கிறாய் என்றால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. எல்லா விஷயமும் உனக்கு எதிராகவே இருக்கிறது. அப்படி இப்படி என்று ஏதேதோ புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறாய். ஆனாலும் அதையெல்லாம் தெரியாமல் நீ என்னமோ சந்தோஷமாக இருப்பது போல எல்லோரும் உன்னை பார்த்து குறை பேசிக்கொண்டு உன் வாழ்க்கையை பார்த்து அவர்கள் ஏதேதோ குறையாக பேசி சந்தோஷமாக சிரித்து கொண்டு உன்னை இவ்வளவு எங்காவது ஒரு விசேஷம் என்று போனால் ஏண்டா போனோம் என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் அனைவருக்கும் கொண்டு வந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்று காட்ட வேண்டும் தானே, காட்டி விடுவோமா? அதற்காகத்தான் நான் உன்னிடம் முன்பே சொல்ல வந்து விட்டேன். நல்ல மிகப்பெரிய விஷயத்தை காட்டப் போகிறேன். அவர்களுக்கு வாழ்க்கை என்றால் இதுதான் வாழ்க்கை, எப்படி வேண்டும் வேண்டுமானாலும் வாழ்வில் எந்த சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கும் என்று அவர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்ய போகிறேன். இது சீக்கிரமாக என்ன விஷயத்தை நான் செய்ய போகிறேன், என்ன மாதிரியான வாழ்க்கை அவர்களுக்கு அமையப் போகிறது என்பது உனக்கு தெரிய வரும். நாள் சிறிய அளவு உனக்கு ஒரு சந்தோஷம் சொல்லட்டுமா? உன்னுடைய வாழ்க்கை அவர்கள் எப்படி பார்த்தார்கள்? இளக்காரமாக பார்த்தார்களா? அந்த வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்பதை புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்தாலே இது இளக்காரமாக பார்த்து உன்னை கஷ்டப்படுத்தினார்கள் அல்லவா? அவர்களுடைய வாழ்க்கையையும் நான் அது போலவே ஆக்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்பதை புரிய வைக்கப் போகிறேன். ஒருவருக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தால் தயவு செய்து அதை வைத்து நீங்கள் சந்தோஷப்படுவதோ படுத்துவதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது பார்த்தியா? என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவு சாதித்திருக்கிறேன் பார்த்தியா? என்னுடைய வாழ்க்கையிலும் நான் இது போல கஷ்டப்பட்டு இப்பொழுது முன்னேறிவிட்டேன், நீ இன்னும் முன்னேறாமல் இருக்கிறாய் என்று ஒப்பிட்டு ஒப்பிட்டு தன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பேசுகிறாய் அல்லவா? அவன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்பதை அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு கொடுத்தது இதுதான் கஷ்டம் என்று நான் காட்டப் போகிறேன். எப்பொழுதும் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். அவரவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு வாழ்ந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். வாழ்க்கை என்றால் எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். சந்தோஷமாக இருக்கும் வரை அது சொர்க்கமாக இருக்கும். ஒரு சிறிய கஷ்டம் வந்துவிட்டால் அது நரகமாக மாறிவிடும். நீ இப்பொழுது நரகத்தில் தான் வாழ்கிறாய்.
சீக்கிரமாகவே நிரந்தரமான சொர்க்கத்தில் நீ வாழ்வாய். வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய ஆசைகள் என்னவோ அது நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ தொலைத்த அனைத்து விஷயங்களும் நீ தொலைத்த அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே தான் கிடைக்கும். இதுவரைக்கும் நீ எத்தனையோ விஷயங்கள் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் உன் வாழ்வில் நீ பார்க்க போகும் ஒவ்வொரு இன்பமும் மிக பெரிய இன்பமாக மட்டும்தான் இருக்கும். உன்னுடைய எதிர்காலமும் சரி, உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து பாடங்களும் சரி, நீயே பார்த்து வியக்கும் வகையில் நிறைய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும். அந்த நாள் வந்துவிட்டது. போதும் குழந்தையே, போதும். இதற்கு மேல் நீ கஷ்டப்பட்டது போதும். சந்தோஷமான நேரம் வந்துவிட்டது. ஆசை ஆசையாக நீ ஒவ்வொரு முறையும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சேர்த்து சேர்த்து செய்யலாம், வாழ்வில் எப்படியெல்லாம் வாழலாம் என்ற ஆசைகளோடும் கனவுகளோடும் நீ இருந்தால் அந்த அனைத்து விஷயங்களுமே உன் வாழ்வில் கிடைக்கும் நாள் வந்துவிட்டது. இதற்கு மேல் எல்லாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது துளி கூட கிடையாது. இன்பமும் யோகமும் உன் வாழ்வில் நிச்சயமாகவே வரும். நிச்சயம் உன் வாழ்வில் இது நான் உனக்கு என்று தரும் சத்திய வாக்கு. பல நாள் போராட்டம் இனி ஒரு நாளும் போராட்டம் கிடையாது. இனி எல்லாமே உனக்கு இன்பமான சந்தோஷமான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். நல்ல நாள்தான். போராடியது அனைத்தும் போதும். இனி உன் வாழ்க்கையை நீயே திரும்பி பார்க்கும் நிறைய நல்ல நேரம் வரும். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாகவும் நல்லபடியாக உனக்கு எல்லா வளங்களையும் செய்து கொடுப்பேன். உனக்காக உன் வெற்றிக்காக நான் போராடுவேன். அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.